என்றாய்ந்து அதனை அவன் கண் விடல் என்ற பொய்யாமொழி புலவனின் வாக்குக்கிணங்க தென்னிந்திய புத்தக விற்பனையாளர் மற்றும் பதிப்பாளர்கள் சங்கத்தின் 48வது சென்னை புத்தக காட்சிக்கு வருகை புரிந்திருக்கும் மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் அவர்களுக்கு முதற்கண் எங்களுடைய மாலை வணக்கம். சிறப்புரையாற்ற வருகை தந்திருக்கும் மாண்புமிகு பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அவர்களுக்கும் பப்பாசியின் வணக்கங்கள். இவ்விழாவிற்கு வருகை தந்திருக்கும் விருதாளர்கள், ஆன்றோர்கள், சான்றோர்கள், எழுத்தாளர்கள், பதிப்பகத்தார்கள் மற்றும் வாசக பெருமக்கள் அனைவருக்கும் வணக்கத்தினை உரித்தாக்கிக் கொள்கிறோம். விழா இனிதே துவங்குகிறது தமிழ்த்தாய் வாழ்த்துடன்.
கடலுடுத்த நிலமடந்தை கீழொழுகும் சீராரும் வதனமென திகழ் பரத கண்டமிதில் தெக்கணமும் அதிர்ச்சிறந்த திராவிடனல் திருநாடும் தக்க சிறு பிறை நுதலும் தரித்தனரும் திலகமுமே. அத்திலக வாசனை போல் அனைத்துலகும் இன்பமுற எத்திசையும் புகழ் மணக்க இருந்த பெரும் தமிழனங்கே தமிழனங்கே உன் சீரிழமை திறம் வியந்து செயல் மறந்து வாழ்த்துதுமே வாழ்த்துதுமே வாழ்த்துதுமே.
இந்நிகழ்விற்கு வரவேற்புரை வழங்க பப்பாசியின் தலைவர் திரு சேது சொக்கலிங்கம் அவர்களை அன்புடன் மேடைக்கு அழைக்கிறோம்.
தென்னிந்திய புத்தக விற்பனையாளர்கள் மற்றும் பதிப்பாளர் சங்கத்தின் 48வது சென்னை புத்தக காட்சியின் விழாவுக்கு வருகை தந்திருக்கும் அனைவருக்கும் பப்பாசி சார்பில் பணிவான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். கலைஞர் பொற்கிழி விருது, பப்பாசி விருதுகளை வழங்கி விழா பேரொளி நிகழ்த்த வருகை தந்திருக்கும் தமிழ்நாட்டின் துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களை வருக வருக என வரவேற்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். 48வது அகவையில் அடியை வைத்திருக்கும் தமிழ்நாட்டின் இளைய துறை அமைச்சர் இந்த 48வது புத்தக கண்காட்சியை திறந்து வைப்பதை அரிதினும் அரிதாக ஒத்துழையாக கருதுகிறேன். முத்தமிழர் கலைஞரைப் போலவும் தமிழக முதல்வர் திரு மு.க. ஸ்டாலின் போலவும் தமிழ் படைப்பு இலக்கியங்களை மனப்பூர்வமாக நேசித்த துணை முதல்வர் அவர்கள் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சராக உலக அரங்கில் ஜொலிப்பவர். உலக செஸ் சாம்பியன் அண்ணா என்று உரிமையோடு அழைப்பதிலிருந்து விளையாட்டுத்துறையை நமது துணை முதல்வர் எப்படியெல்லாம் இணைக்கிறார் என்பதை அறிந்து கொள்ள முடிகிறது. தெற்கு ஆசியாவிலேயே முதல் முறையாக ஃபார்முலா 4 கார் ரேஸ் நடத்தப்பட்டதன் பின்னணியில் துணை முதல்வரின் அர்ப்பணிப்பு எந்த அளவு இருந்தது என்பது விளையாட்டு உலகை வியக்க வைத்த உண்மை. இளைய தலைமுறை எழுச்சியடைய அயராது உழைக்கிற நமது துணை முதல்வர் அவர்கள் தமிழ்நாட்டு இளைஞர்களின் இயல்பான அறிவுத்திறனும் மேலும் கூர்மையடைய விளங்குகிறார்கள். தமிழ்நாட்டு இளைஞர்கள் சமூக ஊடகங்களுக்கு மட்டுமே முடங்கிவிடக் கூடாது. வாழ்நாள் முழுக்க தங்களுக்கு வழிகாட்டக்கூடிய புத்தக வாசிப்பில் அவர்கள் மனப்பூர்வமாக ஈடுபட தேவையான நவீன நடவடிக்கைகளை துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் வடிவமைக்கிறார்கள். அவர்களை அன்போடு வரவேற்கிறேன். இந்த தொடக்க விழாவில் சிறப்புரையாற்ற வருகை தந்திருக்கும் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் நட்பிலக்கணத்தின் நிகழ்கால அடையாளம். பள்ளிக்கல்வித்துறை தன்னுடைய பாரம்பரிய பெருமையுடன் பீடு நடை போட ஓய்வில்லாமல் உழைக்கின்ற இந்த இளம் போராளியை வருக வருக என வரவேற்கிறேன். பள்ளிகள் தோறும் நூலகங்களின் தரம் உயரவும் மாணவ கண்மணிகளை வாசிப்பின்பால் ஆற்றுப்படுத்தவும் தேவையான நடவடிக்கைகளை துணை முதல்வருடன் இணைந்து பள்ளிக்கல்வி அமைச்சர் துணை நிற்கிறார்கள். மீண்டும் அவர்களை அன்புடன் வரவேற்கிறேன். முத்தமிழறிஞர் கலைஞரின் தன்னலம் கருதா தமிழ் ஆர்வத்துக்கு அவரது பெயரால் வழங்கப்பட்டு வரும் பொற்கிழி விருதுகள் இன்னொரு சான்று. இந்த விருதுகளுக்கான விதை அவர் விதைத்தது, இந்த விருதுகளுக்கான தொகை அவர் கொடுத்தது. இது தன்னுடைய படைப்புகளைப் போலவே மற்றவர் படைப்பும் மனமாற நேசித்த அந்த மாசு மறுவற்ற தமிழ் அறிஞனின் மேதாவிலாசத்தின் விலாசம். 48வது புத்தக காட்சியில் முத்தமிழறிஞர் கலைஞர் கருணாநிதி பொற்கிழி விருதுக்கு தேர்வு செய்யப்பட்டிருக்கும் தகைசால் தமிழ் படைப்பாளிகளான பேராசிரியர் அருணன், கவிஞர் நெல்லை ஜெயந்தா, நாவல் எழுத்தாளர் சுரேஷ்குமார், சிறுகதை எழுத்தாளர் என் ஸ்ரீராம், நவீன நாடக கலைமாமணி கலைராணி, மொழிபெயர்ப்பாளர் நிர்மால்யா ஆகியோரை வருக வருக என வரவேற்கிறேன். பப்பாசி என்கிற தென்னிந்திய புத்தக விற்பனையாளர் மற்றும் பதிப்பாளர் சங்கம் வர்த்தக நோக்கத்தை மட்டுமே முதன்மையாக கொண்டதல்ல. எங்கள் அமைப்பில் இருக்கும் உறுப்பினர்கள் ஒவ்வொரு தமிழ் படைப்புகளை அடுத்த கட்டத்துக்கு எடுத்துச் செல்வதற்காக உள்ளன்போடு உழைக்கிறோம். எங்களுக்கு நிகராக உழைப்பவர்களை தட்டி கொடுக்கிறோம். அதனால் தான் தமிழ் மொழிக்கு மணிமகுடம் சூட்ட முயல்பவர்களை தேடி பிடித்து அவர்களுக்கு விருது வழங்குகின்றது பப்பாசி. இந்த ஆண்டு பப்பாசி விருதுக்கு தேர்வு செய்யப்பட்டிருக்கும் Karpagam Puthalayam, R Kothandaraman, Delco, Jothi Sundaresan, Saba Arunachalam, Parveen Sultana, Sankara Saravanan, Manavai Ponmanickam, ஆகியோரை வாழ்த்தி வரவேற்கிறேன். எழுத்து சிற்பிகளையும் அவர்கள் எழுத்தை தேடிப்பிடித்து வெளியிடும் பதிப்பகங்களையும் நல்ல நூலை வாசகரிடம் கொண்டு சேர்க்கும் விற்பனையாளர்களை காட்டிலும் உன்னதமானவர்கள் வாசகர்கள். அவர்கள்தான் எங்களது கூட்டு முயற்சியை சீர்தூக்கி பார்த்து அங்கீகரிப்பவர்கள். உண்மையை சொல்லப்போனால் அவர்கள்தான் சங்க பலகை. தமிழை அடுத்த தலைமுறைக்கு கடத்தும் அந்த சங்க பலகைகளை வாசித்து வாசித்து மொழியை நேசிக்கும் எங்கள் பேரன்புக்குரிய வாசக பெருமக்களை வருக வருக என வரவேற்கிறேன். புத்தக கண்காட்சி வாசகர்களை ஆற்றுப்படுத்தும் அளப்பரிய பணியை தொடர்ந்து 40 ஆண்டுகளாக அர்ப்பணிப்பு பணி செய்துகின்ற ஊடக நண்பர்களை வணக்கத்துடன் கூறுகிறேன். நன்றி, வணக்கம்.
வாசிப்பை சுவாசிப்பாய் கொண்டோரை பெருமைப்படுத்தும் அழகான தருணம் இது. சிறப்பு விருந்தினரை சிறப்பிக்கும் அழகான தருணம். தென்னிந்திய புத்தக விற்பனையாளர் மற்றும் பதிப்பாளர் சங்கத்தின் 48வது சென்னை புத்தக காட்சிக்கு வருகை தந்திருக்கும் முத்தமிழறிஞர் கலைஞர் மு. கருணாநிதி பொற்கிழி விருதுகள் மற்றும் பபாசி விருதுகளை வழங்க வருகை தந்திருக்கும் மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு எங்களுடைய அன்பு பரிசினை வழங்கும் பெருமை மிகு தருணம். ஏற்க வேண்டுகிறோம் ஐயா. பயனாடையும் புத்தகங்களும் பரிசாக, அன்பு பரிசாக வழங்குகின்றனர் பபாசியின் தலைவர் திரு சேது சொக்கலிங்கம் அவர்களும் பபாசியின் செயலாளர் திரு எஸ்.கே. முருகன் அவர்களும். மாண்புமிகு பள்ளி கல்வித்துறை அமைச்சர் திரு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்களுக்கு பயனாடை அணிவிக்கிறார் பபாசியின் செயலாளர் திரு எஸ்.கே. முருகன் அவர்கள். அன்பு பரிசாய் புத்தகங்களை வழங்குகிறார் பபாசியின் தலைவர் திரு சேது சொக்கலிங்கம் அவர்கள். நன்றி. பெருமைமிகு தருணம், வரலாற்றின் பக்கங்களில் பொன் எழுத்துக்களால் பொறிக்கப்பட வேண்டிய தருணம். முத்தமிழறிஞர் கலைஞர் மு. கருணாநிதி பொற்கிழி விருதுகள் 2025 வழங்கிட மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் அவர்களை பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். உரைநடைக்கான விருது பேராசிரியர் அருணன் அவர்களுக்கு. அவர்களை அன்புடன் மேடைக்கு வருமாறு பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். முத்தமிழறிஞர் கலைஞர் மு. கருணாநிதி பொற்கிழி விருது 2025 உரைநடைக்காக பேராசிரியர் அருணன் அவர்களுக்கு வழங்கப்படுகிறது. உங்கள் அனைவரின் கரவொலியோடு.
1 லட்சம் ரூபாய் வழங்கப்படுகிறது. தமிழ் வாசிப்பை சுவாசிப்பாய் கொண்டு எழுத்தாய் கொண்டு பொன்னேடுகளில் பொறிக்கப்பட்டவர்களுக்கு பேராசிரியர் அருணன் அவர்களுக்கு பொற்கிழியாய் 1 லட்சம் வழங்கப்படுகிறது. அடுத்து கவிதைக்கான விருது கவிஞர் நெல்லை ஜெயந்தா அவர்களுக்கு வழங்கப்படுகிறது. வருக ஐயா மேடைக்கு, பெறுக உங்கள் விருதினை. 1 லட்சம் ரூபாய் பொற்கிழி விருது வழங்கப்படுகிறது. மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் அவர்களின் கரங்களால் பயனாடையும் பொற்கிழியும் 1 லட்சம் ரூபாய் பொற்கிழி வழங்கப்படுகிறது. பயனாடை மற்றும் பொற்கிழி 1 லட்சம் ரூபாய் பொற்கிழி. நாவலுக்கான விருது திரு சுரேஷ்குமார் இந்திரஜித் அவர்களுக்கு வழங்கப்படுகிறது. விருதினை ஏற்க மேடைக்கு வரும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். கலைஞர் மு. கருணாநிதி பொற்கிழி விருது 2025 நாவலுக்காக திரு சுரேஷ்குமார் இந்திரஜித் அவர்களுக்கு வழங்கப்படுகிறது. 1 லட்சம் ரூபாய் பரிசு தொகையுடன். கரவொலிக்காக காத்திருக்கிறோம் அனைவரும். அடுத்து சிறுகதைக்கான விருது திரு என் ஸ்ரீராம் அவர்களுக்கு வழங்கப்படுகிறது. முத்தமிழறிஞர் கலைஞர் மு. கருணாநிதி பொற்கிழி விருது 2025. விருதுகளை வழங்கிக் கொண்டிருக்கிறார் மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் அவர்கள். அவர்களுக்கு பப்பாசியின் நன்றிகளை தெரிவித்துக் கொண்டிருக்கிறோம். 1 லட்சம் ரூபாய் பரிசு தொகை கலைஞர் மு. கருணாநிதி பொற்கிழி விருதாக வழங்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. அடுத்ததாக நாடகத்திற்கான விருது கலை ராணி அவர்களுக்கு வழங்கப்படுகிறது. மேடைக்கு வந்து உங்கள் விருதினை பெற்றுக்கொள்ளும்படி பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். முத்தமிழறிஞர் கலைஞர் மு. கருணாநிதி பொற்கிழி விருது 2025 நாடகத்திற்காக கலைராணி அம்மா அவர்களுக்கு வழங்கப்படுகிறது. பயனாடை அணிவித்து பாராட்டி கொண்டிருக்கிறார் மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் அவர்களும் மாண்புமிகு பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அவர்களும். பொற்கிழி 1 லட்சம் ரூபாய் வழங்கப்படுகிறது. மொழிபெயர்ப்பிற்கான விருது நிர்மால்யா அவர்களுக்கு வழங்கப்படுகிறது. முத்தமிழறிஞர் கலைஞர் மு. கருணாநிதி பொற்கிழி விருது 2025 1 லட்சம் ரூபாய் பொற்கிழி பரிசாக வழங்கப்படுகிறது.
முத்தமிழறிஞர் கலைஞர் மு. கருணாநிதி பொற்கிழி விருது 2025 பெற்றோர்களுக்கு பபாசியின் வாழ்த்துக்கள். நன்றி. முத்தமிழறிஞர் கலைஞர் மு. கருணாநிதி பொற்கிழி விருது 2025 பெற்றோர்களுக்கான குழு புகைப்படம். அரியதொரு தருணம், அனைவரின் மனதிலும் நீங்கா இடத்தை பெறப்போகின்ற தருணமாக இது மாறிக்கொண்டிருக்கிறது. எழுத்துலகில் பயணித்துக் கொண்டிருக்கும் வெற்றியாளர்களின் புகைப்படமாக இது மாறிக்கொண்டிருக்கிறது. தமிழ் சுவாசிப்பே இந்த தருணம். வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறார்கள் மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் அவர்களும் மாண்புமிகு பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அவர்களும். பொற்கிழி விருது 2025 பெற்ற பேராசிரியர் அருணன், நெல்லை ஜெயந்தா, சுரேஷ்குமார் இந்திரஜித், என் ஸ்ரீராம், கலைராணி நிர்மால்யா அவர்களுக்கு பபாசி தன்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறது. 1 லட்ச ரூபாய் பொற்கிழி விருது பெற்றோருக்கான அழகான தருணம் இது. நன்றி. அடுத்து பபாசி விருது பெறுவோர்களை அன்புடன் மேடை கழைக்கிறோம். பபாசி விருது பெறுவோர்களை மேடை கழைக்கிறோம். அவர்களுக்கான விருதினை கொடுக்க மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் அவர்களை பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். சிறந்த பதிப்பாளருக்கான பதிப்பக செம்மல் க கணபதி விருது கற்பகம் புத்தகாலயத்திற்கு வழங்கப்படுகிறது. உரிமையாளர் அவர்களை அன்புடன் மேடை கழைக்கிறோம். கற்பகம் புத்தகாலயம் சிறந்த பதிப்பாளருக்கான பதிப்பக செம்மல் க கணபதி விருது பெறுகிறது. வாழ்த்துக்கள். அடுத்ததாக பபாசி வழங்கும் சிறந்த நூலகருக்கான விருது டாக்டர் ஆர் கோதண்டராமன் அவர்களுக்கு வழங்கப்படுகிறது. விருதினை ஏற்க டாக்டர் ஆர் கோதண்டராமன் மேடைக்கு வந்து கொண்டிருக்கிறார். அவருக்கான விருதை வழங்கிக் கொண்டிருக்கிறார் மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் அவர்கள்.
அடுத்ததாக சிறந்த புத்தக விற்பனையாளருக்கான பதிப்பு செம்மல் சா மெய்யப்பன் விருது பெல்கோ நிறுவனம் பெறுகிறது. அதன் உரிமையாளர் அவர்களை அன்புடன் மேடைக்கு அழைக்கிறோம். சிறந்த புத்தக விற்பனையாளருக்கான பதிப்பு செம்மல் சா மெய்யப்பன் விருது பெல்கோவிற்கு செல்கிறது. அதன் உரிமையாளர் அடுத்ததாக சிறந்த குழந்தை எழுத்தாளருக்கான குழந்தை கவிஞர் அழவள்ளியப்பா விருது பெறுபவர் எழுத்தாளர் ஜோதி சுந்தரேசன் அவர்கள். அவர்களை அன்புடன் மேடைக்கு அழைக்கிறோம். எழுத்தாளர் ஜோதி சுந்தரேசன் அவர்கள் சிறந்த குழந்தை எழுத்தாளருக்கான குழந்தை கவிஞர் அழவள்ளியப்பா விருது பெறுகிறார். அடுத்ததாக சிறந்த தமிழறிஞருக்கான பாரி செல்லப்பனார் விருது முனைவர் சபா அருணாச்சலம் அவர்களுக்கு வழங்கப்படுகிறது. முனைவர் சபா அருணாச்சலம் அவர்களை அன்புடன் மேடைக்கு அழைக்கிறோம். முனைவர் சபா அருணாச்சலம் அவர்கள் சிறந்த தமிழறிஞருக்கான பாரி செல்லப்பனார் விருது பெறுகிறார். அடுத்ததாக சிறந்த பெண் எழுத்தாளருக்கான முதல் பெண் பதிப்பாளர் அம்சவேணி பெரியண்ணன் விருது பேராசிரியர் பர்வீன் சுல்தான் அவர்களுக்கு வழங்கப்படுகிறது. பேராசிரியர் பர்வீன் சுல்தான் அவர்களை அன்புடன் மேடைக்கு அழைக்கிறோம். பேராசிரியர் பர்வீன் சுல்தான் அவர்கள் சிறந்த பெண் எழுத்தாளருக்கான முதல் பெண் பதிப்பாளர் அம்சவேணி பெரியண்ணன் விருது பெறுகிறார். அடுத்ததாக சிறந்த சிறுவர் அறிவியல் நூலுக்கான நெல்லை சு முத்து விருது எழுத்தாளர் சங்கர சரவணன் அவர்கள் பெறுகிறார். எழுத்தாளர் சங்கர சரவணன் அவர்களை அன்புடன் மேடைக்கு அழைக்கிறோம். எழுத்தாளர் சங்கர சரவணன் அவர்கள் சிறந்த சிறுவர் அறிவியல் நூலுக்கான நெல்லை சு முத்து விருது பெறுகிறார். அடுத்ததாக சிறந்த தன்னம்பிக்கை நூலுக்கான சிந்தனை கவிஞர் கவிதாசன் விருது பெறுபவர் மரபின் மைந்தன் முத்தையா அவர்கள். மரபின் மைந்தன் முத்தையா அவர்களை
முத்தமிழ் கவிஞர் முனைவர் ஆலந்தூர் கோ மோகனரங்கன் கவிதை இலக்கிய விருது பெற திரு மணவை பொன் மாணிக்கம் அவர்களை அன்புடன் மேடைக்கழைக்கிறோம். முத்தமிழ் கவிஞர் முனைவர் ஆலந்தூர் கோ மோகனரங்கன் கவிதை இலக்கிய விருது பெற திரு மணவை பொன் மாணிக்கம் அவர்கள் மேடைக்கு வந்திருக்கிறார். அவருக்கு பயனாடையும் விருதும் கொடுத்து சிறப்பிக்கிறார் மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் அவர்களும் மாண்புமிகு பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அவர்களும்.
பப்பாசி விருது பெற்றோர் எடுத்துக்கொள்ளும் அழகிய புகைப்பட தருணம் இது. விருது கொடுத்தோர், விருது பெற்றோர் மட்டுமல்லாமல் விருது வழங்கப்பட்ட அந்த தருணத்தை பார்த்து மகிழ்ந்து கொண்டிருக்கும் அனைவரின் மனதிலும் இது நீங்கா தருணமாக மாறிக்கொண்டிருக்கிறது. நன்றி தெரிவிக்கும் தருணம். Chandru generator hirer Mister Ravichandran and N Saravanan அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். அடுத்ததாக OMCA college of education. நிறைவாக நன்றியுரை வழங்குவதற்காக பப்பாசி செயலாளர் திரு SK Murugan அவர்களை அன்புடன் அழைக்கிறோம்.
அனைவருக்கும் வணக்கம். வரலாற்று சிறப்புமிக்க 48வது சென்னை புத்தக காட்சி இன்றைய நாள். இன்றைய நிகழ்ச்சியில் முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞர் மு. கருணாநிதி பொற்கிழி விருதுகள் 2025க்கான விருதுகளையும் வழங்கி, பப்பாசி விருதுகளையும் வழங்கி சிறப்பு வாய்ந்த எங்களுடைய மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு தென்னிந்திய புத்தக விற்பனையாளர் மற்றும் பதிப்பாளர் சங்கத்தின் சார்பாகவும் வாசகரின் சார்பாகவும் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். மேலும் இந்த எங்களுடைய துறையினுடைய அமைச்சரும் எங்கள் துறையின் மீது இந்த பதிப்பகத்தின் மூலம் மேலும் வெகு விரைவில் புத்தக ஆர்டர்களை வழங்க காத்து கொண்டிருக்கின்றார்கள். மாண்புமிகு பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அவர்கள் திரு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த தருணத்தில் ஒரே ஒரு கோரிக்கையை நமது தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு முன்வைக்கின்றோம்.
அன்று அபிராமிக்கு 100 தடால் நிறைந்த வெண்ணெயை படைக்க அபிராமி பட்டர் கனவு கண்டார். அதுபோல் முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களும் புத்தக பூங்கா அமைக்க கனவு கண்டார். அபிராமி பட்டரின் கனவை மாமேதை ராமானுஜர் நனவாக்கியது போல முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞரின் கனவை தென்னிந்திய புத்தக மற்றும் விற்பனையாளர் சங்கம் முன்னெடுத்த இந்த கோரிக்கையை ஏற்று தமிழ்நாடு துணை முதலமைச்சர் அவர்கள் புத்தக பூங்கா அமைக்கும் அறிவிப்பினை வெளியிட்டார்கள். இன்று அதைத் தொடர்ந்து தமிழ்நாடு துணை முதலமைச்சர் புத்தக பூங்கா அமைத்து தர வேண்டும் என்று பணிவோடு கோரிக்கை வைக்கின்றோம். இக்கோரிக்கையினை ஏற்று அவர்கள் முழுவதும் எங்களுடைய கோரிக்கையை, புத்தக பூங்கா கோரிக்கையை அமைத்து தர வேண்டும் என்று மீண்டும் மீண்டும் முன்வைக்கின்றோம். மேலும் இன்றைய விழாவில் கலந்து கொண்ட எழுத்தாளர்கள் மற்றும் சிறப்பு விருந்தினர்கள், பத்திரிகையாளர்கள், தொலைக்காட்சி நண்பர்கள், பதிப்பாளர்கள் அனைவருக்கும் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.